கேட்டுக்கொள்கிறேன் இப்போது சிதையா அவர்கள் சிறப்புரையாற்றுவார் ஆற்றுவார் பயண நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நடைபயண நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டில் உள்ள பல பகுதிகளுக்கு சென்று அங்கே அந்த பகுதியில் உள்ள அந்த தொகுதியில் உள்ள அந்த கிராமத்தில் உள்ள அந்த நகரத்தில் உள்ள மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அந்த அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நடைபயணம் நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு என்னுடன் வருகை தந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்கள் பசுமை தாயகத்தின் செயலாளர் தம்பி அருள் மாவட்ட செயலாளர் செல்வ மகேஷ் மாவட்ட தலைவர் கலை உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகள் இங்கே ஒன்றிய செயலாளர் முருகானந்தம் விஜிணு விஷ்ணு ரவிச்சந்திரன் உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகிற இந்த ஊர் சார்ந்த பெரியவர்கள் தாய்மார்கள் என் உயிரினும் மேலான அந்த பாட்டலை சொல்லுகிறேன் உங்கள் அனைவருக்கும் தர்மபுரி ராமதாசன் பதிவான வழக்கங்கள் வீராணம் ஏரியை பராமரிக்க வேண்டும் என்று இந்த பகுதியை சார்ந்த அனைத்து மக்களுடைய முக்கியமான ஒரு கோரிக்கை அது வரலாறு மிக்க இந்த ஏரி ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சோழர்களால் வெட்டப்பட்ட ஏரி இது காவிரி நீர் இந்த ஏரிக்கு வந்து இந்த பகுதியில் இந்த ஏரி நேரடியாக ஐம்பதாயிரம் ஏக்கர் பாசனம் செய்து மறைமுகமாக இங்கிருந்து பெருமாள் ஏரி போன்ற ஏரிகளுக்கெல்லாம் சென்று அங்கே மறைமுகமாக நாற்பதாயிரம் ஏக்கர் பாசனம் செய்கின்ற ஒரு வரலாறு மிக்க பெரிய ஏரி தமிழ்நாட்டிலே நான்காவது பெரிய ஏரி வீரான ஏரி இந்த ஏரியுடைய உண்மையான கொள்ளளவு ஒன்று புள்ளி நாலு ஐந்து டிஎம்சி எம் கிட்டத்தட்ட ஒன்றரை ஏரியை வெட்டிய காலத்தில் அப்பொழுது இந்த ஏரியுடைய ஆழம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு அடி இந்த ஏரி வெட்டியிலிருந்து சோழர்களால் வைக்கப்பட்ட அந்த காலத்திலிருந்து இப்பொழுது மக்கள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இந்த மக்கள் ஆட்சி காலத்திலே ஒரு முறை கூட ஒரு ஏரியை தூர்வாரவில்லை இப்பொழுது இந்த ஏரியினுடைய ஆழம் கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து அடிதான் ஆக கிட்டத்தட்ட இருபது அடி தூர்ந்து போன இந்த ஏரி இன்றைக்கு இந்த ஏரியினுடைய கொள்ளளவு கிட்டத்தட்ட ஒரு டிஎம்சி தான் இந்த ஏரி இந்த பகுதி மக்களுக்கு மட்டுமல்ல சென்னையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு கோடி மக்களுக்கு பயன்படுகின்ற இந்த ஏரி அன்றாடம் இந்த ஏரியிலிருந்து பதினெட்டு கோடி லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு இந்த ஏரியிலிருந்து சென்னை மக்களுக்கு கொடுக்கின்ற இந்த ஏரி பதினெட்டு கோடி லிட்டர் தண்ணி சென்னைக்கு ஒரு நாள் தேவை கிட்டத்தட்ட நூத்தி இருபது கோடி லிட்டர் தண்ணி அதுல பதினெட்டு கோடி லிட்டர் தண்ணி இந்த ஏரியிலிருந்து மட்டும்தான் போகுது சென்னை மக்களுக்கு ஆக எவ்வளவு பெரிய ஒரு ஏரி எவ்வளவு பெரிய ஒரு பாரம்பரியம் எவ்வளவு பெரிய ஒரு வரலாறு அப்படிப்பட்ட வரலாறு மிக்க இந்த ஏரியை நாம் பராமரித்திருக்க வேண்டும் இதை தூர்ந்து போன இந்த ஏரியை தூர்வாரி இருக்க வேண்டும் கலைகளை இன்னும் கரைகளை இன்னும் பலப்படுத்தி இருக்க வேண்டும் இருபத்தி எட்டு மதகுகள் அதாவது கிழக்கு கிழக்கு கரையில் இருபத்தி எட்டு இந்த கிழக்கு கடை கிழக்கு கரை மட்டும் கிட்டத்தட்ட கிலோமீட்டர் மீதி சுத்தி இருக்கிற மற்ற கிட்டத்தட்ட ஆறு மதகுகள் இருக்கு வடவநாறுல இருந்து தண்ணி வருது அதாவது காவேரி ஆற்றுல ரெண்டே ரெண்டு பெரிய நீர் தேக்கம் ஒன்று மேட்டூர் அணை அது மிகப்பெரிய நீர் தேக்கம் தொண்ணூத்தி மூணு டிஎம்சி கொள்ளலை கொண்டு மேட்டூர் அணை அது பெரிய நீர் தேக்கம் மேட்டூர் அணைக்கு கீழே இருக்கிற பெரிய நீர்த்தேக்கம் இந்த வீராலயம் இதை விட்டா அங்கங்க சின்னது அரை அரை டிஎம்சி முக்கால் டிஎம்சி அங்கங்க தடுப்பணைகள் தான் இருக்கு அப்படி இவ்வளவு பெரிய ஒரு ஏரிய இது நம்மளுடைய வரம் சோழர்கள் நமக்கு விட்டு சென்ற வரம் இந்த வரத்தை நம்ம பாதுகாக்கணும் பராமரிக்கணும் வருங்கால சந்தேகங்களுக்கு இந்த நல்ல ஒரு வரத்தை நம்ம இன்னும் நல்ல பராமரித்து விட்டு செல்ல வேண்டும் இதுதான் நம்முடைய கடமை ஆனால் இவ்வளவு காலமா ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த கட்சிகள் எல்லாம் இதை வைத்து பணத்தை சம்பாதித்துக் கொண்டு ஊழலில் ஈடுபட்டு வீராண ஏரினா அவங்க பணம் சம்பாதிக்கிற நூறு கோடி வீராண ஏரிக்கு ஒதுக்குறோம் கரையை பலப்படுத்துவதற்கு நூத்தி இருபது கோடி இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி சொல்லியே ஏமாத்தி பணத்தை கொள்ளடிச்சுக்கிட்டு உண்மையான நிர்வாகம் செய்யாத இந்த ஆட்சியால் குறிப்பாக திமுகனா கொள்ளடிக்கிறவங்க தான் விவசாயத்தை பத்தி கவலை இல்லாத திமுக விவசாயிகள் என்னுடைய கடவுளா பாக்கிறேன் எனக்கு சோறு போடுற கடவுள் விவசாயிகள் பெற்றோர்கள் பிறகு கடவுள் யார் விவசாயிகள் அப்படிப்பட்ட விவசாயத்தை பெருக வேண்டும் என்ற நோக்கம் என்னுடைய நோக்கம் மட்டுமில்லை இங்க இருக்கின்ற அத்துணை மக்களுடைய நோக்கம் விவசாயிகளுடைய நோக்கம் அதை விட இன்னொரு அச்சுறுத்தல் இந்த ஏரிக்கு என்ன தெரியுமா இந்த மக்களுக்கு இந்த மண்ணுக்கு என்ன தெரியுமா என்எல்சி நெய்வேலி லிக்னேட் கார்பரேஷன் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க என்எல்சி நமக்கு என்ன நமக்கு என்எல்சிக்கு என்ன பிரச்சனை நமக்கு என்எல்சிக்கு என்ன சம்பந்தம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ஆனால் பெரிய சம்பந்தம் இருக்கு உங்களுக்கு அது தெரியல எனக்கு தெரியுது என்எல்சி நெய்வேலியில் இருக்கிற பழுப்பு நிலக்கரி சுரங்கம் அந்த பழுப்பு நிலக்கரி சுரங்கம் என்றால் அந்த சுரங்கத்தில் வந்து ஓபன் காஸ்ட் மைன் அந்த மைன்ல மேலோட்டமா மண் எடுத்து அதுக்கு கீழே இருக்கிற பழுப்பு நிலக்கரி எடுத்து எரிச்சு நமக்கு மின்சாரம் கொடுக்கறாங்க அந்த மேலோட்ட மண்ணுனா எவ்வளவுனா நூறு அடி இருநூறு அடி மண் அந்த மண்ணை அப்படியே எடுத்து எடுத்து அதுக்கு கீழே இருக்கிற பழுப்பு நிலக்கரி அவனுக்கு பேராசை என்எல்சி காரனுக்கு என்எல்சி காரன் அவன் தொடக்கத்துல மைன் ஒன் மைன் ஒன் ஏ மைன் டூ ரெண்டு ரெண்டு சுரங்கங்கள் இப்ப நடத்திட்டு இருக்கிறான் அவனுக்கு என்ன பேராசை மைன் த்ரீ மூணாவது சுரங்கமும் தொடங்கணும்னு அவனுக்கு ஒரு பேராசை அந்த மைன் த்ரீ எங்க தொடங்க போறானா சேத்தியாத்தோ பக்கத்துல புவனகிரியில கமாபுரம் பக்கத்துல இருபத்தாறு கிராமத்தை தேர்வு பண்ணிட்டான் அந்த இருபத்தாறு கிராமத்துல பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரை அது குறி வச்சுட்டான் அதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிட்டான் அதுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துடுச்சு அதுக்கு இங்க மாநில அரசு அனுமதி கொடுக்கணும் ஸ்டாலின் அவர்கள் அந்த ஃபைல் இருக்கு இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேர்வில் அந்த ஃபைல் இருக்கு அவர் கையெழுத்து போட்டாருன்னா இருபத்தாறு கிராமத்து மக்கள் அப்படியே கிளம்பணும் அவங்க வீடு அடையாளம் அவங்க கோயில் கோலம் கல்லறை சுடுகாடு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடணும் திமுக ஆட்சி நடைபெற்று பகுதி மக்களுக்கு என்எஸ்சி என்னன்னா என்எஸ்சி காரன் அதோடு நிறுத்தல அவன் இன்னும் மூணு நிலக்கரி சுரங்கத்தை திட்டமிட்டு இருக்கிறான் அது அறிவிச்சு தவற என்ன நிலக்கரி சுரங்கம் வீராணம் நிலக்கரி சுரங்கம் பாளையங்கோட்டை நிலக்கரி சுரங்கம் சேத்தியா தோப்பு நிலக்கரி சுரங்கம் இந்த மூன்று நிலக்கரி சுரங்கத்தை அவனுக்கு இந்த மூணாவது அனுமதி கொடுத்தானா அடுத்து மூணு வீராண நிலக்கரி சுரங்கம் என்னன்னு தெரியுமா வீரான ஏரி சுத்தி உள்ள நம்முடைய முப்போகம் விளகின்ற அந்த பொன்னான மண்ண நிலக்கரி என்எல்சி நிலக்கரி சுரங்கத்தை தமிழ்நாடு அரசு கொடுத்து அவன் இங்க வந்து

விடு விடுவோமா அப்படின்னு இன்னைக்கு நீங்க உங்க கோவத்தை காமிச்சாதான் அங்க நிறுத்த முடியும் என்எல்சி காரன் நிறுத்த மாட்டான் அவனுக்கு மத்திய அரசு மாநில அரசு ஆதரவு இருக்கு குறிப்பா என்எல்சி காரனுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆதரவு இருக்கு இங்க இருக்கின்ற விவசாயத்துறை அமைச்சர் முட்டம் அது கூடமா தெரியாத அமைச்சருக்கு அவர் நிலம் எடுக்க போறாங்க இன்னைக்கு அவர் அமைச்சர் இன்னும் ஒரு நாலு மாசம் தான் அமைச்சரா இருக்கு போற அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு இந்த லைட்டு போச்சு முதல்ல தான் முட்டத்துலதான் நிலத்துல அவருக்குறாரு ஆனா நீங்க தான் பாதிப்பு ஆனா அவங்க அப்பா இருந்திருந்தாருன்னா சண்டை போட்டுருப்பாரு யாரு எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி முட்டம் கிருஷ்ணமூர்த்தி அவர் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு அவர் அன்னைக்கு கலைஞரே கேள்வி கேட்டார் கலைஞர் பைபிள் அவர் பார்த்து அவர் நியாயமானவர் உறுதியானவர் ஆனா அவர் பிள்ள எதனா எடுத்துட்டு போங்கப்பா எனக்கு வந்தா போதும் எவ்வளவு அநியாயம் அவருடைய மண்ணு அவருடைய அடையாளம் அவருடைய ஊரு அவங்க அப்பாவுடைய ஊரு இன்னைக்கு என்எல்சி மூன்றாவது சுரங்கத்தை நீங்க எதிர்த்தா நீங்க என்ன நினைச்சுக்கலாம் நாங்க எங்க எங்க வீராங்கனத்துல இருக்கிறோம் நாங்க காட்டு மன்னார்குடையில இருக்கிறோம் புவனகிரி கமாபுரம் அங்கெல்லாம் எங்கேயோ இருக்குது எங்களுக்கு அது சம்பந்தம் இல்லைன்னா அங்க எடுத்து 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 அடுத்தது வருவான் இப்ப இல்லை இருபது வருஷம் முப்பது வருஷம் உங்க பிள்ளைங்க உங்க பேர பிள்ளைங்க பாதிக்கப்படுவாங்க அதுக்கு நீங்க இன்னைக்கு குரல் கொடுக்கணும் இன்னைக்கு எதிர்க்கணும் இன்னைக்கு கேள்வி கேட்கணும் இன்னைக்கு திமுகவை எதிர்க்கணும் ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் பாருங்க அவருக்கு என்னன்னா தஞ்சாவூர்ல நிலக்கரி சுரங்கம் வந்தா அவருக்கு கோபம் வருது நானும் டெல்டா காரேன் அப்படின்னு சொல்ற கோவம் வருது நிச்சயமா நான் வர விட மாட்டேன்னு உறுதி கொடுக்கிறார் எங்க தஞ்சாவூர்ல மைபில் பட்டின்னு ஒரு பகுதியில் மதுரையில சுரங்கம் வந்ததுன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு பயங்கர கோவம் வருது மதுரையில அரிட்டாப்பட்டின்னு ஒரு கிராமம் அங்க டங்ஸ்டன் சுரங்கம் அது மொத்தமா மொத்தத்துல இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நான் தான் முதல்ல போய் அங்க போராட்டி நிறுத்தினேன் என்னை வச்சுதான் சட்டசபையில் என்ன பேசுகிறார் கோவம் என்னுடைய முதலமைச்சர் பதவி போராளம் பரவாயில்ல இந்த மதுரையில டங்ஸ்ட் சொரங்கத்தை வரவிட மாட்டேன் யார் சொன்னது முதலமைச்சர் ஸ்டாலின் அதே போன்ற முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டமன்றத்தில் தஞ்சாவூர்ல டெல்டாவில் நிலக்கரி சுரங்கம் வரவிட மாட்டேன் ஆனா கடலூர் மாவட்டத்துல வரலாம் ஸ்டாலின் வாய திறக்கல கடலூர் மாவட்டத்தில் நிலக்கரி சுரங்க வர்றதுக்கு இதுவரைக்கும் ஒரு வார்த்தை ஸ்டாலின் அவர்கள் வாய திறக்கலா அப்போ நீங்க என்ன தான் நீங்கியா அங்க இருக்கிறவங்க உஸ்தியா நீங்க என்ன அவ்வளவு மோசமாக பாவப்பட்டவங்களா புண்ணியம் பண்ணிருக்காங்களா என்னையா அரசியல் நடத்திருக்க என்னையா நிர்வாகம் நடத்திருக்க எதுக்கு நீ முதலமைச்சரா இருக்கிறீங்க எதுக்கு அமைச்சர்களா இருக்கிறீங்க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு நம்மால ஆடுறாரு யாரு அமைச்சர் என்ன ஆடி என்ன பண்ண போறீங்க நம்ம மண்ணையும் எல்லாத்தையும் அழிச்சிட்டு போய் இங்க போனாங்க பெண்கள் கேட்டாங்க என்கிட்ட ஐயா எங்க குளம் அப்படியே மோசமா இருக்குது எங்களுக்கு குளத்தை கொஞ்சம் தூர்வாரி அந்த கரையை கொஞ்சம் கட்டி கொடுங்க எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இதா இதை விட்டுட்டு இல்ல இல்ல நீங்க கிளம்புங்க உங்க நிலம் எங்களுக்கு வேணும் யோ இந்த நிலம் எனக்கு சோறு போடுது சென்னையில நான் இருக்கிறேன் எனக்கு சோறு போடுறது நீங்க தான் நீங்க இந்த மண்ணை அழிச்சுட்டா நாளைக்கு எங்கேயே சோறு கிடைக்கும் நம்ம பிச்சை எடுக்க போறோமா யார்கிட்ட பிச்சை எடுப்போம் ஆந்திரா காரண்ட ஆந்திரா காரண்ட ஐயா சோறு போடுயா நாங்கெல்லாம் மண்ணெல்லாம் அழிச்சுட்டேயா மண்ணெல்லாம் பெரிய கம்பெனி கிட்ட கொடுத்துட்டேயா இல்ல வெளிநாட்டுல தாய்லாந்து கம்போடியா லாவோஸ் வியட்நாம் அங்கதான் பெரிய அங்க நில புரட்சி நிலத்தை அங்க நிலத்தை பாதுகாக்கிற அவங்கிட்ட போய் ஐயா இந்தியாவில தமிழ்நாடு அழிச்சிட்டோம் ஐயா எங்களுக்கு சோடு இல்லையா அப்படின்னு கேக்க போறோமா இது நம்ம காலத்துல வராது ஆனால் நம் சந்ததிங்க உங்க சந்ததி உங்க பேர பிள்ளைங்க கொள்ளு பேர பிள்ளைங்க அவங்கள அவங்களுக்கு பாதிப்பு வருவோன்னு அது என்னுடைய கடமையா நான் பார்க்குறேன என்ன வருகின்ற தலைமுறைகளை காக்க வேண்டும் தான் இந்த நடைப்பயணத்துடைய நோக்கம் வேலை இதெல்லாம் ஒரு கோவமாக என் குந்தளிப்பு வரணும் உங்களுக்கு கோவம் வரணும் விவசாயி மத்தியில் ஒரு ஆத்திரம் ஒரு கோவம் வரணும் மண்ணையும் விவசாயத்தையும் மண்ணையும் அழிக்கிறவன் அவன் வந்து நிர்லாவென்று செய்கிறவனே அவன் எதிரி விவசாயிகள் எதிரி இந்த மண்ணுக்கு எதிரி மக்களுக்கு எதிர் யாரு இன்னைக்கு திமுகன்னு நினச்சிட்டு இருக்காங்க திமுக நினச்சிட்டுருக்காங்க ஆனால் நீங்கள் இருக்கிற ஒரு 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 விவசாயிகளும் திமுக ஓட்டு போடக்கூடாது ஒரு விவசாயிகளும் போடக்கூடாது ஒரு பெண் கூட போடக்கூடா ஒரு இளைஞர்களோட போடக்கூடா மோசடி நடந்துட்டு இருக்கு அதனால தான் நான் வந்துருக்கிறேன் நான் வந்து இந்த வீராணம் ஏறி நம்மளுடைய சோழர்கள் நம்ம முன்னோர்கள் கட்டி ஏறி இதை பராமரிக்கணும் பாதுகாக்கணும் இன்னும் இதை ஆழப்படுத்தணும்னு அகலப்படுத்த இன்னும் கொஞ்சம் கரையை பலப்படுத்தணும் இன்னும் கொஞ்சம் ஒன்றரை டிஎம்சிலேருந்து ரெண்டு டிஎம்சி கொள்ளளவு இன்னும் நிறைய விவசாயம் பண்ணலாம் தொண்ணூறாயிரம் ஏக்கர் இன்னைக்கு நேரடியாக மறைமுகமாக தொண்ணூறாயிரம் ஏக்கர்னா இது சாதாரணமாக கிடையாது இதுக்கு டெல்டா டெல்டாவில் காவிரி டெல்டா வருது காவிரி டெல்டா பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் புரொட்டக்டட் அக்ரிகல்ச்சரல் ஜோன் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்த கொண்டு வர செய்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ் எனக்கு நான் செஞ்ச சாதனைல இது எனக்கு மிகப்பெரிய ஒரு சாதனையா நான் பாக்குறேன் அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியலன்னு இந்த காவிரி பகுதியில காவிரி டெல்டால பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க சொன்னது முதல் முதல் சொன்னது நான் தான் போராட்டம் அதுக்கப்புறம் ஆர்ப்பாட்டம் தொண்டு பிரசுரம் அழுத்தம் பிரஸ் மீட்டு நாடாளுமன்றத்தில் பேசினேன் சட்டமன்றத்தில் பேச வச்சேன் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை இது சம்பந்தமா பத்து முறை மேல பார்த்து அழுத்தம் கொடுத்து விழுது அதுக்கப்புறம் அவர் சட்டத்தை கொண்டு வந்தார் கொண்டு வந்து தவறு ஆனால் அது கொண்டு வர செஞ்சது நானும் ஆமாம் தான் ஏன் இதெல்லாம் நம்ம பாத்துக்கணும் பாதுகாக்கணும் நம்ம மண்ணையா நம்ம விவசாய ஐயா ஏய் இன்னைக்கு இந்த மண்ணெல்லாம் போய் வரப்ப பார்த்த ரியல் எஸ்டேட் நானும் மண்ணேன் இதை விளாட்டு போட்டு விற்று ஆனால் புரியல எங்களுக்கு எனக்கு புரியுது நான் உலக பொழுதும் பார்த்திருக்கிறேன் எனக்கு தெரியுது எவ்வளவு பேர் அழிவுகள் மற்ற நாடுகள் மத்த மாநிலங்கள்லாம் சந்திச்சிருக்கிறது இந்த நேம் ஆஃப் டெவலப்மெண்ட் வளர்ச்சின்னு பேர்ல விவசாயம் பண்ண அழிச்சு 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 வளர்ச்சி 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 என்ன வளர்ச்சி என்ன வளர்ச்சி நடந்துதா வளர்ச்சின்னா சும்மா ஒரு ஒரு பத்து இருபது பேர் வந்து பெரிய பெரிய ஆயிரக்கணக்கான கோடிஸ்வரன் ஆகுறதுக்கு ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இன்னைக்கு வறுமையில வாங்கணுமா அதான் வளர்ச்சியா சிந்தியங்கள் கோபத்தை வெளிப்படுத்துங்கள் இந்த திமுக ஆட்சியை அகற்றணும் திமுக ஆட்சி ஆட்சி விவசாயிகள் எதிரான ஆட்சியை அகற்ற வேண்டும் அதற்கு உங்களுடைய ஆதரவு வேண்டும் உங்களுடைய ஆதரவு வேண்டும் பெண்கள் விவசாயிகள் இளைஞர்கள் மூணு பேரும் பண்ணா முடிஞ்சு போச்சு அரசு ஊழியர்கள் ஒரு மாற்றம் வேண்டும் ஆட்சி மாற்றம் வேண்டும் ஏன்னா இந்த கொடுங்கோல் ஆட்சி ஸ்டாலின் அவர்களுக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தம் இருக்கா அவருக்கு இப்ப விவசாயத்தை பத்தி ஏதாவது தெரியுமா இல்ல எதை பத்தியாவது ஏதாவது தெரியுமா ஒண்ணு தெரியாது ஒண்ணுமே தெரியாது சும்மா ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க அது படிச்சுட்டு போறாரு கேமரா ஆக்ஷன் டேக் கேமரானு சொல்லிட்டு தினம் ஷூட்டிங் நடக்குது அவ்வளவுதான் உண்மையிலே அவருக்கு தெரியல அதனாலதான் நான் சொல்றேன் அவர் மாத்துங்கப்பா தெரியாதவங்க மாத்துங்க மாத்தணும் மாத்திரத்துக்கு தான் அதுக்காக தான் இங்கே வந்திருக்கிற உங்களை பார்க்குறேன் உங்களை கொடுங்க இது வந்து இது என்னுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய பிரச்சனை உங்களுடைய பிரச்சனை அதனால அங்க நிலம் எடுத்தா இங்க நீங்க போராடணும் நீங்க இங்க போராடினா அவன் அங்க பயப்படுவான் ஓ அங்க எடுத்தா இங்க போராடானா ஐயோ வேணாம்ப்பா எதுக்குப்பா அந்த முடிவை இங்க இருக்கின்ற அத்தனை மக்களும் நீங்க எடுக்கணும் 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 அதுக்காகத்தான் நீங்க நான் வந்திருக்கிற வரைய ஓட்டு கேட்க வரல நான் ஓட்டு கேட்க வரல ஒரு மாற்றம் கொண்டு வாங்க ஆட்சி மாற்றம் கொண்டு வாங்க யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுங்க திமுக வரக்கூடாது அந்த முடிவை இன்னைக்கு எடுத்துருங்க பா வரக்கூடாது பா அடுத்து வர வேண்டும் யாருன்னா அதுக்கப்புறம் ஆனால் இவங்க இன்னொரு முறை திமுக இன்னொரு முறை வந்தாங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் எல்லாம் எங்கேயாவது கிளம்பி போகலாம் ஏன்னா இங்கேயா உங்கள காலி பண்ணுவாங்க இங்க உங்க வீட்டுல இருந்து உங்க மண்ணுல இருந்து காலி பண்ணி எல்லாத்தையும் பிளாட் போட்டு எல்லாத்தையும் நாசப்படுத்தி மண்ணை நாசப்படுத்தி கம்பெனி கம்பெனியா கொடுத்து விடுத்து கார்பரேட் கம்பெனி கொடுத்துட்டு போயிட்டு போறாங்க அதனால அது நடக்க கூடாதுன்னா நீங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவை திமுகவுக்கு எதிரான ஒரு முடிவை எடுத்தால் ஒழிய

நான் மட்டும் அன்னைக்கு அங்க அங்க குரல் கொடுத்து அங்க போராடலன்னு வச்சிருக்கீங்களேன் இன்னைக்கு இன்னாலும் இங்க வந்துட்டு இருக்கோம் ஒரே ஒரு ஆள் நான் மட்டும் தான் எத்தனை முறை போராடின நம்ம கட்சிக்காரங்க இப்ப செல் மகேஷ் புத்து இருக்கிறாப்புல அங்க கார்த்தி ராஜி ரவி கட்சிக்காரங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு கட்சிக்கார மேல நூத்தி ஐம்பது வழக்கு இருக்கு ஒவ்வொரு கட்சிக்கார மேல நூத்தி ஐம்பது வழக்கு என்ன ஒரே மாதிரி வழக்கு என்எல்சி எதிர்த்து வழக்கு அப்போ உண்மையா உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம் எந்த எதிர்ப்பும் எதிர்பார்ப்பும் இல்லாத உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம் பணக்காளி முன் கட்சிக்கு ஆதரவு கொடுங்கள் திமுகவை அகற்ற வேண்டும் இந்த வீராணம் ஏரியை நாம் பாதுகாக்க வேண்டும் இது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம் எவ்வளவு பெரிய ஒரு வரன் இது இதை பாதுகாத்து அடுத்தது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண் நமக்கு சோழ சோழளித்த உணவளித்த மண் வரும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண் அப்படியே இருந்து நம் சந்ததினருக்கு உணவளிக்க வேண்டும் சோறளிக்க வேண்டும் இதான் ஒரே நோக்கம் என்னுடைய நோக்கம் அடுத்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண் அப்படியே இருக்கணும் நம்ம சந்திதினருக்கு இதை உணவளிக்கணும் நம்ம இடையில வந்தவங்க இடையில வந்தவங்க இதை அழிக்கிறதுக்கு இந்த ஏரி அழிக்கிறதுக்கு இந்த மண் அழிக்கிறதுக்கு நமக்கு யாருக்கு உரிமை கிடையாது நம்ம காலத்துல இதை பாதுகாத்து அடுத்த அடுத்தவங்க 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 போயிட்டே இருக்கணும் அதனால இதை சொல்லத்தான் இங்கே நான் வருகை இருந்திருக்கின்றேன் இந்த மாலை எல்லாம் சிதம்பரத்துக்கு வாங்க அங்கே நடைபயணம் ஒன்று இன்னும் நிறைய விழாவிலேயே இன்னும் நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்குது அதெல்லாம் பேச அதுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு கொடுங்கள் அனைவரும் வர வேண்டும் என்று உங்களை அன்போடு நன்றியோடு விடைபெறுகின்றேன்